ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி மூன்றாம் பத்து நாலாம் திருமொழி, திரு காழி சீராம விண்ணகரம். சீர்காழிங்கிற ஊரை பற்றினா திரு அதுக்குள்ள தாடாளன் சன்னதின்னு எல்லாருக்குமே தெரியுது, சாதாரணப்பட்டவாளுக்கும் தெரியறது. சாதா தாடாளன் சன்னதினா கொண்டு போய் விட்டுறான் நம்மளை. முதல் பாசுரம் ஆரம்பிக்கிறேன். ஒரு குரலாயிரு நிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் அணைவீர் தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவையாறும் இசைகள் ஏழும் தெருவில் மலி விழாவளமும் சிறக்கும் காழி சீராம விண்ணகரே சேர்ப்பி நீரே. நமக்கு சொல்றார் திருமங்கை ஆழ்வார், அவனுடைய திருவடிகளை போய் அடையுங்கள். அவன் எங்கே இருக்கிறான்? காழி சீராம விண்ணகரம். சாதாரண அர்த்தம் இது. நடுவில் நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருக்கார். ஒரு இந்த லைனை பாருங்க. ஒரு குரலாய் இரு நிலம் மூவடி மண் வேண்டி. இரு நிலம்னா இருக்கின்ற நிலம். ஆனால் நம்பரில் சொல்லும்போது ஒன்று ரெண்டு மூணுன்னு வருது பாருங்க. ஒரு குரலாய் இரு நிலம் மூவடி மண் வேண்டி உலகம் அனைத்தும் ஈர உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி. ஒன்று ரெண்டு மூணு திருப்பி ரெண்டு வருது. உலகத்தை ரெண்டு ரெண்டு அடியால் ஒடுக்கிட்டாங்கிறத ஈரடியால் ஒடுக்கி. புரியுதா? திருவிக்கிரமாவதாரத்தை தான் சொல்கிறார். அந்த ஊரில் பெருமாள் அப்படி தான் இருக்கார். ஸோ ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும். திருப்பி ஒன் நம்பர் ஒன் வருது. One two three two one அப்படின்னு முடிக்கிறார். கொஞ்சம் திருவழுக்கூற்றறிக்கைன்னு ஒன்று இருக்குது, அதில் இப்படி தான் எழுதியிருப்பார், இந்த ஸ்டைலில் எழுதியிருக்கார். ஸோ புரியுறதா? உங்களால் அனு அனுபவிக்க முடியுறதா? ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவேனா. அடா, நான் மூணு அடி கேட்டேன், ரெண்டு அடியில் எல்லாம் முடிஞ்சு போயிடுது, இன்னொன்னையும் தரணும் அப்படின்னு கேட்குறாரு அவர். ஒன்றும் தருகவேனா மாவலியை சிறையில் வைத்த, அவனால் அது கொடுக்க முடியல, அவன் தலையில் காலை வச்சு அவனை பாதாள சிறையில் அம் அம்சர் அப்படிங்கிறது தான் நமக்கு புராணம். அதை தான் இங்கே சொல்கிறேன். ஆனால் விஷுவலைஸ் பண்ணிக்க முடியுது. ஒன்றும் தருக வேணா வேணா கேட்க போய் மாவலியை அவன் தர முடியாதனால மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாழ் அணைவீர். புரிஞ்சுட்டா? அந்த ஊர் பெருமாளுக்கு ஏன் தாடாளன்கிறதுக்கு இதுதான் சொல்லிட்டார். இப்போ ஊரை பற்றி சொல்கிறார். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும், நான்கு வேதங்களுடைய திரளையும் சொன்ன சா சாரத்தையும் வைத்து கொண்டிருக்குது அந்த ஊரில். அந்த ஊரில் நடந்துட்டு இருக்கு எதுவும். அருமறையின் தக்க கீர்த்தி தகுந்த பெருமையை உடைய அருமறையின் திரள் அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை யாரும் இசைகளேழும். எல்லாம் சொல்லிட்டேன். நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் வந்துருச்சு பாருங்க. அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை யாரும் இசைகளேழும் திருவில் மலி விழாவளமும் சிறக்கும். திருவில்வில்னா எல்லா இடத்துலையும் இது இருக்கு. மலினா எங்கும் மலிந்திருக்கிறது, எங்கே போனாலும் இதெல்லாம் கேட்கறதுன்னு புரிஞ்சுவாங்க. புரிஞ்சுங்களா? திருவில் மலி விழா வளமும் சிறக்கும். விழாக்களும் நடந்துகிட்டே இருக்கு எப்பொழுதும். இப்போ அங்கே ஊரில் இருக்கிற வளமும் பெருசு சிறக்கும். காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மி நீரே, சேர்மின் நீரே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இங்கே போய் சேருங்கோ, இந்த தாடாளன் தாளனை வீர் அவன் இருக்கிற சீர்காழிக்கு போங்கோ அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான் மெசேஜ். சேர்ந்து படிக்க முடியுமா? கஷ்டம் இல்லையா? சேர்ந்து படிக்கலாமா? ஒரு குரலாயிரு நிலம் மூவன் மணி மண் வேண்டி
மூவடி உலகனைத்தும்
ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாழ் அணைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை யாரும் இழைகள் ஏழும் தெருவில் மலி விழா வளமும் சிறக்கும் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மின் நீரே.